வணக்கம். நம்மக்கிட்ட ஒரு பெண் ஜாதகருங்க. அவரோட பிறந்த தகவல் கொடுத்து அவரோட எதிர்காலம் தொடர்பான சந்தேகங்களும் கேள்விகளும், எதிர்காலம் சிறப்பாக அமைய கிரக அமைப்புகள் இவருக்கு சாதகமாக இருக்குமா, வருங்காலம் வந்து நன்றாக இருக்குமா அப்படிங்கிற அவருக்கு புரிதல் தேவைப்பட்டது. அது தொடர்பான விளக்கங்களை கேட்டிருந்தாங்க. அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை பார்க்கலாம். அவருடைய ஜாதகத்தை பார்த்தப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டது பார்த்தீங்கன்னா, அவருக்கு எல்லா அமைப்புமே நல்ல அமோகமான அமைப்புகளாக இருந்தும் அவர் வாழ்க்கையில் சில தசாபுத்தி அமைப்புகளால் அவர் படக்கூடிய துன்பங்களும் பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கொஞ்சம் விசித்திரமாக இருக்குங்க. அவரோட ஜாதகம் வந்து நல்ல சிறப்பான அமோகமான ஜாதகம் தாங்க. ஆனால் அது தசாபுத்தி வந்து எந்த அளவில் அவருக்கு வந்து வேலை செஞ்சு அது அவருடைய வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகளை உருவாக்கி கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இருந்தாலும் கூட அவர் இந்த பிரச்சனைகள்லாம் மீண்டு வெளி வருவாரா மற்றும் அவர் எப்படி செயல்பட்டால் வந்து அதுலேருந்து வந்து தன்னை தற்காத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் ஜாதகம் ஜோதிடம் பார்ப்பதோட அவசியம் அதுதாங்க. நீங்கள் ஜாதகர் ஜோ ஜோதிடத்தை போயிட்டு எனக்கு இது நடக்குமாங்கிறத கேட்குற, நடக்குமா இது நடக்காதா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு ஒரு அதிர்ஷ்டத்தை நம்பி நீங்கள் ஜோதிடர்கிட்ட போகிறத காட்டிலும் அவர் வந்து கொடுக்கக்கூடிய பலன்களின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு அதனால் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ஆறாம் இடம் சார்ந்து எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் சார்ந்து ஒரு கிரக தசா அமைப்புகள் அது தொடர்பான ஏதேனும் ஒரு பிரச்சனை அமைப்புகள் போயிருக்கப்ப அவர் எப்படி செயல்படணும் அப்படின்னு ஒரு ஜோதிடர் சொல்லிக் கொடுக்கணும். ஆறாம் இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம்னாலே பிரச்சனை தான், அவங்களுக்கு இது நடந்தே தீரும் அப்படின்லாம் கிடையாது. எந்த கிரகம் எவ்வளோ மோசமான கிரகம் எவ்வளோ மோசமான நட்சத்திர சாரம் எது வேணாலும் இருக்கட்டுங்க, நீங்கள் வந்து சில விஷயங்களில் வந்து சரியாக செயல்படும் பட்சத்தில் அது நல்ல யோக அமோகமான பலன்களை தான் கொடுக்கும். அது கிரக காம்பினேஷன் சில பேர் சொல்லுவாங்க, கேதுவோட சனி சேர்ந்தா செட் ஆகாது, சூரியன் செவ்வாய் சேர்ந்தா செட் ஆகாது, ராகு கேது தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம், இதெல்லாம் ஆயிரம் இருந்தாலும் கூட அதை வந்து நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த தசாபுத்தி அமைப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எப்படி அந்த தசாபுத்திக்கு எந்த இடம் அமைஞ்சிருக்கு, அந்த இடம் சார்ந்து எப்படி செயல்படுறதுங்கிற ஒரு ஐடியா வந்துருச்சுன்னா, ஒரு கிளாரிட்டி வந்துருச்சுன்னா, அதை உங்களோட குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் அதை சிறப்பாக செயல்படுத்தும் பட்சத்தில் உங்களுக்கு இது மாதிரி பிரிவு, பிரச்சனைகள், வாழ்க்கையில் வந்து தடுமாற்றம் இதெல்லாம் வந்து வராதுங்க. இதுதாங்க ஒரு ஜோதிடர் மூலமாக ஒரு ஜோதிடர் ஒரு ஆலோசகராக செயல்படுவார் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. ஜோதிடர் வந்து ஒரு சொல்கிறது வந்து அப்படியே வாக்கு பலிக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஜோதிடர் வாக்கு பலிக்கும். அது அடுத்து இருந்தால் கூட நீங்கள் வந்து நிச்சயமாக அது ஒரு வழிகாட்டியாக எடுத்துக்கிட்டு அவர் வந்து டைரக்ஷன் காமிப்பார். அந்த டைரக்ஷன் நீங்கள் பிடிச்சிக்கிட்டு அதில் நீங்கள் கரெக்டாக பயணம் பண்ணுறப்போ உங்களுக்கு வாழ்க்கை வந்து பிரமாதமாக இருக்குங்க. இப்போ இவரோட ஜாதகத்தில் வந்து கிரக அமைப்புகள் எல்லாமே வலிமையாக இருந்து இவருக்கு ஏன் வந்து விவாகரத்து வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து அமையாமல் இருக்கிறதுக்கு இவர் என்ன பண்ணியிருந்தா இவருக்கு விவாகரத்து அமையாமல் இருந்திருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து வேலை பார்க்குற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ரொம்ப பிரச்சனையாகவும் டார்ச்சராகவும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படின்னா இவர் எப்படிப்பட்ட வேலை அமைப்பில் சேரணும், அந்த குழப்பங்கள்லாம் சரியாகுமா, இவரோட வாழ்க்கை வந்து எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சந்தேகங்கள் கேட்டிருந்தாரு. அதற்கான தீர்வுகளை நம்ம இப்போ பார்க்கலாம். அவர் வந்து பிறந்தது பார்த்தீங்கன்னா மேசம் ராசியில் பிறந்திருக்காரு. மகரம் லக்னத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருங்க. புதன்கிழமை பிறந்திருக்காரு. சரிங்க, அவரோட நவாம்சம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவாம்சத்தில் லக்னத்தில் புதன் இருக்கக்கூடிய அமைப்பு, ரெண்டாம் இடம் குருவும், மூன்றாம் இடம் செவ்வாயும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு, ஐந்தாம் இடம் சுக்கிரனும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு, மற்றும் ஏழாம் இடம் சார்ந்த மாந்தியும், எட்டாம் இடம் சூரியனும், ஒன்பதாம் இடம் கேதுவும், பத்தாம் இடம் பதினொன்றாம் இடம் சந்திரனும் இருக்கக்கூடிய அமைப்பு. நல்ல கிரக அமைப்புகள் வலுவாக இருக்குது. மூன்றில் வந்து செவ்வாய் ஆட்சியாக இருக்கின்றது. இது வந்து அவரோட லக்னத்திலே புதன் இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாகவே இருக்குது. இவருக்கு என்னன்னா சில மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் சில அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதை அவர் வந்து சரி பண்ணக்கூடிய அமைப்பு. நல்ல வலுவான நவாம்ச அமைப்பு தான் இருக்குது. நவாம்சத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா, ஏழாம் அதிபதி எட்டுலேருந்து வர்றாரு அப்படிங்கிற பட்சத்தில் சில பிரச்சனைகள் இருக்குது. நவாம்சத்தை ஒரு பெரிய ஒரு ஒரு தாமதம் தடை அமைப்புக்கு ஒரு இதை அஸ்பெக்ட்ஸாக எடுத்துக்கலாம். அதை நீங்கள் வந்து பெருசாக கன்சிடர் பண்ண வேண்டியதில்லை. பட் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட சம்மந்தமாக வந்து அவர் வந்து நன்றாகவே இருக்கின்றார். ஒரு ஏன்னா மூச்சு மற்றும் வீசிங் சம்மந்தப்பட்ட அடிவேர் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் அது அது சரியாகக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. அவரோடது நவாம்சம் சிறப்பாகவே இருக்கின்றது. இவரோட ஏன்னா ஏழாம் அதிபதி வந்து எட்டில் எட்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறதுனால இவருக்கு நவாம்சத்தில் பெரிய அளவில் திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தெரியவில்லை. அதே போல் ராசி கட்டத்தை நம்ம பார்க்குறோம். மெயினாக வந்து ராசி கட்ட அமைப்பு தான் வந்து அவங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால அவர் ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திலே சனி இருக்கக்கூடிய அமைப்பு, ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு, அது ஒரு சிறப்பான அமைப்பு தான். நான்காம் இடத்துல சந்திரனும், ஆறாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு, மற்றும் எட்டாம் இடம் சார்ந்து ஒன்பதாம் இடம் சார்ந்து சூரியனும் குருவும் இருக்கக்கூடிய அமைப்பு, பத்தாம் இடம் சார்ந்து புதனும் சுக்கிரனும், பன்னெண்டாம் இடத்துல ராகுவும் மாந்தியும் இருக்கக்கூடிய அமைப்பு. இவர் பிறந்தப்ப சூரிய தசை போயிருக்கு. அடுத்து சந்திரன், செவ்வாய், ராகு, குரு அப்படிங்கிற மாதிரி போகுது. இவருக்கு நடப்பில் ராகு தசையும் புதன் புத்தியும் போயிட்டு இருக்குங்க. இவருக்கு எதனால இது மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்துச்சு, கணவர் வந்து ஏன் விவாகரத்து வாங்குற மாதிரி ஆயிடுச்சு, அதையும் தாண்டி வந்து இவருக்கு வந்து வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புல இன்னும் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே விவாகரத்து வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னாலே இந்த ஆறாம் இடம் சார்ந்த பிரச்சனைகள்னு நமக்கு தெரியும். இப்போ இவருக்கு வந்து ஆறாம் இடத்துல வந்து செவ்வாயும் கேதுவும் இருக்குங்க. இதே போல் இவருக்கு இவர் வந்து எதனால இவருக்கு திருமண அமைப்பில் இவருக்கு பிரச்சனை இருக்கா அப்படின்னா, இவருக்கு வந்து ஏழாம் அதிபதியான சந்திரன் நாலாம் இடத்துல இருக்காரு. கணவர் சார்ந்த எந்த பிரச்சனையும் பெருசாக இல்லைங்க. அதே போல் இவருக்கு ஆறாம் இடம் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக இருக்குது. இப்போ ஆறாம் அதிபதியான புதன் கூட நல்லா இருக்காரு. இவருக்கு பாருங்களேன், ஒரு அமோகமான ஒரு ஜாதகம் கிரக அமைப்பு பெற்றவராக இருக்காரு. இவரோட எட்டாம் அதிபதியான சூரியன் ஒன்பதுலையும், ஒன்பதாம் அதிபதி பத்துலையும், பத்தாம் அதிபதி ஆட்சியும் இருக்குது, அஞ்சாம் அதிபதியும் ஆட்சியாகவும் இருக்குது. இது வந்து ரொம்ப அமோகமான அமைப்பு. இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் அமைப்பில் ஒரு தொழில் அமைப்புலையும் அரசு சார்ந்த அமைப்புகளையும் பொது பணி சார்ந்த அமைப்புகளையும் இவரால் மிக மிக சிறப்பாக செயல்பட முடியும். அது போன்ற வலிமையான கிரக அமைப்பு. இவருக்கு எல்லா கிரகமுமே வந்து ரொம்ப வந்து சிறப்பாக இருக்குது. புஷ்கர நவாம்ச பாதை கூட ரெண்டு கிரகங்கள் இருக்குது. இவருக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு ராகு கேது மட்டும்தாங்க பிரச்சனை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்குது. மற்ற எல்லா கிரகமுமே வந்து ஓரளவு வலிமையான கிரகமாகவே தான் இருக்குது இவர் இவரோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். அதே போல் ஐந்து ஆறு அதிபதிகள் பத்தாம் இடத்துல இருக்கும். பத்தாம் இடம் அதிபதியும் ஆட்சியாகவே இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து இவருக்கு நிச்சயமாக அரசு சார்ந்த அமைப்புகளில் தொழில் அமைப்புகளில் நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கும். இந்த சில நேரங்களில் வந்து இந்த பத்தாம் அதிபதி ஆட்சியாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்க வேண்டிய ஒரு அமைப்புங்க. பத்தாம் அதிபதி ஆட்சியாக இருந்தால் எல்லாருக்குமே நல்ல பலன் தந்துருமா அப்படிங்கிறது கிடையாது. இப்போ பத்தாம் இடம்ங்கிறது எதை எதை குறிக்கிறதுனா உங்களுக்கு தெரியும், அரசு சம்மந்தப்பட்ட, பொதுப்பணி சம்மந்தப்பட்ட, உங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட, அப்புறம் உறவுகளில் பார்த்தீங்கன்னா மாமியார் அமைப்பையும் கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடம் ஆட்சியாக இருக்கப்ப நீங்கள் வந்து மாமியாரோட டாமினன்ஸ் அது எப்படின்னா அது ரெண்டு மாதிரியும் உங்களுக்கு அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, மாமியார் அன்பாக இருந்து உங்களுக்கு அவங்க மூலமாக நீங்கள் இயங்கணும்னு நினைப்பாங்க. இல்லைன்னா அவங்களோட அது வந்து நீங்கள் பார்க்குற பார்வையை பொறுத்து அது ஒரு டாமினன்ஸ். அவங்க வந்து உண்மையாலுமே நினைக்கிறது உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு கூட நினைக்கலாம். பட் அது வந்து உங்களுக்கு டாமினன்ஸாக தெரிஞ்சு அது ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் உங்களுக்குள்ள ரிஃப்ட் கிரியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால வந்து நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் குடும்பத்தையும் மீறி வேலை அமைப்பில் சிறந்து விளங்கணும், அரசு வேலையில் சிறந்து விளங்கணும்னா வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற அமைப்பில் பத்தாம் இடம் ஆட்சியாக இருந்துச்சுன்னா மாமியாரோட நீங்கள் வந்து ரொம்பவும் அனுசரணையாகவும் போகக்கூடாது. அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பகச்சிக்கவும் கூடாது. அதெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு நுணுக்கமான அமைப்புகள். நீங்கள் ஒரு உறவுகள்ட்ட ரொம்ப டீப்பாகவும் போயிட்டீங்கன்னா நீங்கள் அவங்கள டிபெண்ட் பண்ணி ஆயிருவீங்க. உங்களோட வாழ்வியல் சாத சாதனைகள் எல்லாமே வந்து அது வந்து ரொம்ப வந்து தாமதமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால நீங்கள் வந்து அவர்களுக்கு தேவையான அவர்களை ப வந்து அவர்களுக்கு தேவையான சில பணிவிடைகளை செஞ்சுட்டு உங்களோட வேலைகளையும் உங்களோட உயர் நாட்டத்தையும் தொழில் நாட்டத்தையும் அரசு சார்ந்த ஈடுபாடுகளையும் நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளணும். நீங்கள் அதை அதிகப்படுத்தும் பட்சத்தில் உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. இவருக்கு வந்து ஏழாம் அதிபதி நாலில் இருக்கிறதுனால கணவர் சார்ந்த மே மேஜர் இஷ்யூஸ் வந்து இவருக்கு இருந்திருக்காது. அதே போல் இவருக்கு எதனால் வந்து இப்போ விவாகரத்து அமைஞ்சிச்சுன்னா இவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் தான் அதுக்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. இவரோட தசாபுத்தி என்னன்னா நடப்பில் வந்து ராகு தசை புதன். இப்போ ராகுங்கிறது பார்த்தீங்கன்னா ரா ராகுங்கிறது இவருக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்காருங்க. நான் முன்பே குறிப்பிட்டு குறிப்பிட்டது போல் இவருக்கு ராகு தான் வந்து அதிகமான, இப்போ வேறு தசை அமைஞ்சு புதன் புத்தி போயிருந்தா புதன் இந்த அளவுக்கு பிரச்சனை கொடுத்துருப்பாருன்னா கொடுத்துருக்க மாட்டார். இவருக்கு வந்து ராகுங்கிறது ஒரு ராகு கேது ரெண்டும் தான் சரியான அமைப்பில் இல்லை, அதுதான் இவருக்கு வந்து பிரச்சனைகளை கொடுத்துருக்கு. இப்போ வந்து ராகு தசை புதன், புதன் வந்து எதுன்னா புதன் வந்து பத்தாம் இடத்துல இருந்தாலும் கூட அவர் ஆறாம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால அவர் வந்து இது போன்ற கடன், வம்பு, பிரச்சனை, வழக்குகள் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வழக்குகளாகவும் ஏற்படுத்தியிருக்கு. அதே போல் இவருக்கு முதல்ல குடும்ப அமைப்பு சரியாகவே இல்லைங்க. இவருக்கு எல்லா அமைப்புகளும் சிறப்பாக இருக்குது. ராகு கேது சிறப்பாக இல்லாமல் இவரை வந்து குடும்ப அமைப்புலேருந்து இவரை பிரித்து விடுது. இது போன்ற ஜாதகர்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அது மாதிரி வேலை அமைப்பில் வந்து இவருக்கு ஒரு எப்பவுமே ஒரு டார்ச்சராக இருக்குது, ஜாபில் வந்து ஒரு விதமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லையே, அதை எப்படி சரி பண்ணுறேன்னு கேட்குறாங்க. இவங்கெல்லாம் நிச்சயமாக ஆறாம் அதிபதி பத்தில் வர்றதுனால நிச்சயமாக நீங்கள் அரசு சார்ந்த வேலைகளில் நீங்கள் மும்முரமாக செயல்படும் பட்சத்தில் உங்களால் நிச்சயமாக வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. ஐந்தாம் அதிபதி ஆறு தொழில் கூட உங்களால் பண்ணி சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராக இருக்கீங்க. நல்ல மிக சிறந்த யோகமான ஜாதகம். அதே போல் வந்து நீங்கள் குடும்ப அமைப்பு வலுவாக இல்லாத காரணத்தினால நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து ஒன்று நீங்கள் வந்து வெளிதேச அமைப்பில் இருக்கணும், இல்லைனா வெளி மாநிலங்களில் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கணும், இல்லைனா வந்து சோசியல் மீடியா இது போன்ற நெட்வொர்க்கிங் இதெல்லாம் ஆன்லைன் ஷேர் மார்க்கெட் உயர் வணிகம், இல்லைனா வீடு வாகனம் சொத்துக்கள்லாம் அதிகமாக அதிக வணிக வளாகங்கள்லாம் கட்டி இது பண்ணுறது, சேல்ஸ் பண்ணுறது, வீட்டு வாடகை விட்டு வருமானம் பண்ணுறது, ஃபிக்ஸட் டெபாசிட், பெரிய இன்சூரன்ஸ், நிறைய அமைப்புகள், வாகன அமைப்புகள், போக்குவரத்து அமைப்புகள்லாம் நிறையா வலுப்படுத்தி செயல்படுறவராக இருந்தாங்கன்னா உங்களுக்கு குடும்ப அமைப்பில் வந்து எந்த விதமான பெரிய பிரச்சனைகளும் தடங்களும் வராது. அப்படி பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு தொழில் ஆரம்பிச்சுக்கிட்டு, ஏன்னா பத்தாம் இடம் புதனும் சுக்கிரனும் இருக்கிறதுனால நீங்கள் அரசு சார்ந்தும் செயல்பட முடியும். இல்லைன்னா வந்து தொழில் அஞ்சாம் அதிபதியும் அவரை சுக்கிரனும் பத்தாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறார், உங்களால் தொழிலையும் நல்லா சாதிக்க முடியும், அரசு சார்ந்த அரசியல் சார்ந்து சாதிக்க முடியும். உங்களோட பதினொன்றாம் அதிபதி யார், அவரும் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனா கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு இடையில நீங்கள் வந்து அரசியலில் கூட சாதிக்க முடியும். அந்த எல்லா தகுதியும் திறமையும் பெற்ற சிறப்பான ஜாதகர் தான். அதனால நீங்கள் இது போன்ற அமைப்பில் இருக்கப்ப நீங்கள் வந்து ஒரு புதன் சுக்கிரனாலே என்ன, உங்களுக்கு டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து உணவு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் இருக்கட்டும், கலைப்பொருட்கள், டிசைனிங் ரிலேட்டட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து சிறப்பாக சாதிக்க முடியுங்க. அது மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு தொழில் பண்ணால் கூட இப்போ உங்களால் தொழிலில் வந்து சிறந்து விளங்க முடியும். தொழில்நுட்பம் சார்ந்து சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பெரிய பெரிய மிஷினரிஸ் எல்லாம் வாங்கி ஒர்க் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸும் சிறப்பாகவே இருக்குது. அதுபோன்று உங்களோட ஜாதகம் கிரக அமைப்பு இப்படி இருக்கப்ப நீங்கள் அது சார்ந்து செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கான பிரச்சனைகள் குறையும். இப்போ ராகு வந்து நீங்கள் இது போன்ற அமைப்பில் வந்து கொஞ்சம் குடும்பத்தோட நா நாட்ட குடும்பத்தையும் புரிய வச்சு அவர்களோட அண்டர்ஸ்டாண்டிங்கோட சேர்ந்து செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து இது மாதிரி விவாகரத்து வரைக்கும் ஒரு பிரச்சனை போயிருக்காது. அதே போல் உங்களோட வேலை அமைப்புலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு வேலை அமைப்பில் உங்களுக்கு உங்களுக்கு உயர் வேலைகள், அரசு வேலைகள் தான் செட் ஆகும். உங்களுக்கு நார்மலாக ஒரு கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணி அதில் வந்து வருமானம் வரக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு செட் ஆகாது. இருந்தாலும் வந்து டைம் பீயிங்க்கு வந்து அதை வந்து நீங்கள் வந்து கிரேசியாக செஞ்சு தான் ஆகணும். அப்படிங்கிற பட்சத்தில் அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்படும் பட்சத்தில் இதெல்லாம் வந்து ஜோதிடர் கொடுக்கக்கூடிய ஒரு ஆலோசனைகள். அதன்படி நீங்கள் நடந்துக்கிட்டால் உங்கள் வாழ்க்கை மாறும். இல்லை நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னா வந்து கிரக அமைப்புகள் பலன் தருமா, வாழ்க்கையில் யோகம் திடீர் அதிர்ஷ்டம் வந்துருமானா அது கொஞ்சம் தாமதம் தான் நடக்குங்க. இது வந்து ஒரு ஆலோசனைகளாக தான் எடுத்துக்கணும். கிரகம் எப்போவுமே ஒரு சடனாக எதையுமே கொடுத்துறாது. நம்மளை நம்ம மாற்றிக்கணும். சில ஆஸ்பெக்ட்ஸில் வந்து கிரகம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணணும், அதுக்கான வழிகாட்டியாக இருக்கும். அது ஒரு கைட் மேப் மாதிரி நம்மளுக்கு வந்து எப்போவுமே வந்து நம்மளை மோல்டு பண்ணிக்கிட்டே இருக்கும், நம்மளை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளையும் நம்ம மாற்றிக்கிட்டு நம்ம அந்த வழியில் சிறப்பாக செயல்படும் பட்சத்தில் நிச்சயமாக சாதிக்க முடியும். இவருக்கு வந்து இன்னொரு திருமணம் அந்த அமைப்புகள்லாம் இருக்கா, இல்லை கணவரே மறுபடியும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா நிச்சயமாக அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி முப்பதாம் வருடம் வரைக்கும் இவர் கொஞ்சம் வந்து கி அடுத்து கே புதன் ராகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் இருக்குது. இந்த டைம்லேயே வந்து அவர் அரசு சார்ந்த அமைப்புகளில் முயற்சி செஞ்சால் வேலை அமைப்புகள் நல்லா இருக்கும். அடுத்து கேது வந்து அவ்வளோ நல்ல பலன்களை தராது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும். அதுக்கு பிறகு உள்ள காலகட்டத்தில் வந்து நிச்சயமாகவே இவர் கணவரோடு சேர்ந்து வாழ்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னொரு திருமணம் செய்யணும்னு நினச்சா கூட அதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையாவே இருக்குங்க. இவர் வாழ்க்கையில் நல்ல ஒரு அமோகமான ஒரு ஜாதகர், நல்ல வாழ்க்கையில் எல்லா புகழும் பெற்று சிறப்பாக வாழ பிறந்த ஒரு ஜாதக அமைப்பு பெற்றிருக்கின்றார். இதுதான் இவரோட ஜாதகம் சார்ந்து நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.